அறந்தாங்கி லாரல் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. அறந்தாங்கி லாரல் கல்விக் குழுமத்தின் 16வது ஆண்டு விழா மற்றும் லாரல் பள்ளியில் பயின்று புதுக்கோட்டை மாவட்டத்தின் முதல் IIT மாணவி என்ற பெருமையோடு தற்போது உத்தரகாண்ட் மாநிலம் ரூக்கி IITயில் பயிலும் RS மதுமிதாவிற்கு பாராட்டு விழா என இருபெரும் விழா பள்ளி தாளாளர் கல்வி செம்மல் டாக்டர் பாலசஞ்சீவி தலைமையில் நடைபெற்றது. விழாவின் முதன்மை விருந்தினர்களாக அறந்தாங்கி நகர்மன்ற தலைவர் ஆனந்த், காவல்துறை கண்காணிப்பாளர் ரவிக்குமார் ஆகியோர் வருகை தந்து வாழ்த்துரை வழங்கினர். விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக கவிஞர் ரமா ராமநாதன், நடிகர் போஸ் வெங்கட் ஆகியோர் கலந்து கொண்டு விழா சிறப்புரையாற்றினர். இவ்விழாவில் சாதனை மாணவி RS மதுமிதாவிற்கு பள்ளியின் சார்பில் தங்கச் செயின் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் பள்ளியில் தொடர்ந்து 15 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றிய ஆசிரியர்களுக்கும் பொது தேர்வுகளில் 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்றுத்தந்த ஆசிரியர்களுக்கும் தங்க நாணயங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மேலும் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. முன்னதாக பள்ளியின் இயக்குநர் செல்வி சகானா பாலசஞ்சீவி அனைவரையும் வரவேற்றார். மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் கோவிந்தசாமி மற்றும் சாயுலாரல் CBSE முதல்வர் எட்வர்ட் மெல்வின் இணைந்து பள்ளி ஆண்டறிக்கையை சமர்ப்பித்தனர். மழலையர் தொடக்கப்பள்ளி முதல் வைதேகி நன்றியுரை.
வரைக்கும் நீங்கள் படிக்கிறது வரைக்கும் வரும் +2 வரைக்கும் இருக்க சப்ஜெக்ட்டு நீங்கள் அப் டு எக்ஸாமினேஷன் வந்து முடிக்கிற வரைக்கும் இதுதான் வந்து பேஸ். இந்த பேஸில் வந்து நீங்கள் நல்லபடியாக படிச்சீங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல நிலைமைக்கு போகலாம். இதில் 3 மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். கேப்பில் இருக்கிற இடத்துல மீட்டிங் அட்டன் பண்ணுறது தான் எங்களுக்கு வேலை. அதனால் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் படிக்கிறதுக்கு ஊக்குவிக்கிங்க. இந்த மாதிரி ஸ்கூல் கிடைக்கிறது வந்து மிகப்பெரிய இங்கே இந்த ஏரியாவுக்கு பொக்கிஷம் மாதிரி. அதனால் நல்லா ஸ்கூலில் படிக்க வைங்க. ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க. வெறும் படிப்பு மட்டும் போதாது, ஒழுக்கம் வந்து பிள்ளைகளுக்கு வேணும். அந்த ஒழுக்கம் இல்லைன்னா எவ்வளோதான் படித்தாலும் பின்னாடி அவங்க ஃப்யூச்சர் பாதிக்கும். பெற்றோர்கள்லாம் வந்து தயவு செஞ்சு பிள்ளைகளை வந்து கண்டித்து வளங்க. நாங்கள் படிக்கிற ஸ்கூல்லாம் நாங்கள் எங்களை டீச்சர்ஸ் அடித்தாங்கன்னா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. எங்கள் பேரண்ட்ஸை போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டோம், நீ 4 அடி சேர்த்து அடிக்க தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் வந்து பேரண்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறீங்க, என் பிள்ளைய நீங்கள் எதுக்கு அடிச்சீங்க, எதுக்கு என் பிள்ளைய திட்டுனீங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட்லாம் வந்து ஸ்கூலில் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. ஸ்கூலில் வந்து வேண்டியது வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கும் படிப்பை சொல்லிக் கொடுக்கறதுக்காக கண்டிப்பாங்க. நம்ம அதை வந்து பசங்களுக்கு ஊக்குவிச்சா நாளைக்கு அவங்களுடைய படிப்பும் ஒழுக்கமும் கெட்டு போகும். அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, உங்களுக்கு ஒழுக்கத்தையும் கல்வியையும் கற்றுக் கொடுத்தா உங்கள் பிள்ளைகள் ஃபியூச்சரில் நல்ல நிலைமைக்கு போகும். அந்த நல்ல நிலைமைக்கு போகிறதுக்காக சில கசப்பான விஷயங்களை வந்து ஏற்று தான் ஆகணும். அந்த கண்டிப்பும் ஸ்கூல்லையும் இருக்கும், வீட்லேயும் நீங்கள் கண்டிக்கணும்.
இப்போ தற்காலத்தில் வந்து டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸாக போயிடுச்சு. ஏகப்பட்ட டெக்னாலஜி ஐடியா வந்துச்சு. படிக்கிறதுக்கு வீட்டில் ஒரு சோசியல் மீடியா இருந்தால் போதும், அந்த படிப்பை கற்றுக்கிறதுக்காக எல்லாமே அந்த சோசியல் மீடியாவில் முடிஞ்சிடும். நம்ம கரையான்னு ஒரு கேள்விப்பட்டிருப்போம், அரிக்கிறோம். நீங்கள் சோசியல் மீடியாவை உங்கள் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க, அவங்கள பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணீங்க அப்படின்னா கரையா மாதிரி உங்களுடைய பிள்ளையோட படிப்பையும் நேரத்தையும் அரிச்சிடும். அதனால் தயவு செஞ்சு குழந்தைகளை சோசியல் மீடியா பக்கம் போக விடாதீங்க. வீட்டில் படிக்க சொல்லி கட்டாயப்படுத்துங்க. டிவி பார்க்குறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கொடுங்க. ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் டைம் கொடுங்க. இங்கே யாரும் வந்து அம்பானி பிள்ளைகளோ அதானி பிள்ளைகளோ கிடையாது. கஷ்டப்பட்டு உழைச்சி தினமும் சம்பாதிக்கிற ஒரு poor class and middle class ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கோம். இவங்க உங்களுடைய பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா ஒழுக்கத்தையும் கல்வியும் கற்றுக் கொடுங்க. ஒழுக்கம் இல்லைன்னா பின்னாடி ஃபியூச்சரில் ஏதாவது தவறு செஞ்சு எங்கேயாவது போயிட்டு ஏதாவது வழக்கில் மாட்டி அதில் உங்கள் குழந்தைகளுடைய பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ஒழுக்கத்தை வந்து வீட்லேயும் கற்றுக் கொடுங்க, ஸ்கூலில் கற்றுக் கொடுக்குறதையும் நீங்கள் பாராட்டுங்க. அவங்கள வந்து நீங்கள் பாராட்டினாலே போதும், திட்டாமல் இருந்தால் போதும். நீங்கள் பாராட்டணும். அதை தினமும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, பிள்ளைகள்லாம் வந்து பேரண்ட்ஸுக்கு தான் இப்போ வந்து நான் சொல்கிறது, இது ஆண்டு விழாவாக இருந்தாலும் பரவாயில்ல, தாளாளர் அனுமதியோட காவல்துறையை பொறுத்தளவு என்ன ஆகும், ஒரு அவேர்னஸ் சொல்லிடுவோம். எங்களுக்கு கூட்டத்தை பார்த்தாலே 4 பேருக்கு அட்வைஸ் பண்ணணும், 4 பேருக்கு எச்சரிக்கை கொடுக்கணும் அப்படின்றது தான். தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் வந்து டூ வீலர்ஸு பிள்ளைங்க ஓட்ட தெரியும், ஆனால் 18 வயசுக்கு கீழே யாருக்கும் வந்து லைசன்ஸ் கிடையாது. 18 வயசுக்கு கீழே ஓட்டி டூ வீலர் ஓட்டி ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னா, இப்போ ரீசெண்டாக நீங்கள் தென்காசியில் பார்த்துருப்பீங்க, ஒரு 10 டேஸ் பிஃபோரு பேரண்ட்ஸ் அந்த டூ வீலர் ஓட்டி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட்டில் வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்க. யார் மேலே நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அந்த 18 வயசுக்கு கீழே இருக்க மாணவர் மேலேயும் அவருடைய பெற்றோர் மேலேயும்.
பள்ளிக்கூடத்துக்கு போகல, கட்டடிச்சு எங்கெங்கயோ ஓடணும், எங்கே நிக்கிறோம்? சென்னையினுடைய மவுண்ட் ரோட்டில் நடுத்தெருவில் நிற்கிறோம் என்பதை அன்று நான் உணர்ந்தேன். இங்கே பாடம் சொல்லிக் கொடுப்பதை விட பட்டறிவு சொல்லிக் கொடுப்பது சரியாக இருக்கும் என்பதால் தான் என்னை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பிறகு ஏதோ என்னால் இயன்ற ஆங்கிலத்தை நான் கற்றுக்கொண்டேன். அது சர்வைவல், அவ்வளவுதான். எப்ப சர்வைவல் ஆஃப் the fittest, எனக்கு அதற்கு தான் உதவி செய்கிறதே தவிர என்னால் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை எட்ட முடியவில்லை. இன்னும் காமெடியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாம்பேயிலிருந்து என் கூட கூடிய நடிகை கூட என்னால் ஆங்கிலத்தில் பேச முடியவில்லை. அவருடன் பேசவே முடியவில்லை. 40 நாள் நான் கூட இருந்தேன். ஏன்னா அவளுக்கு ஆங்கிலம் தெரியும், ஹிந்தி தெரியும், எனக்கு தமிழை தவிர வேற எதுவும் தெரியாது. எவ்வளவு பெரிய இழப்பு பார்த்தீங்களா? இந்த இழப்பெல்லாம் உங்களுக்கு தேவையா? உத்தரப்பிரதேசத்திலும் ஜார்க்கண்டிலும் அந்த மாநிலம் தோன்றிய காலத்திலிருந்தே 500 டாக்டர்கள் உருவாகியிருப்பார்களா என்று தெரியவில்லை என்று சொன்னார். அது உண்மை. தமிழகத்தில் மட்டும்தான் அந்த வாய்ப்பு, வேற எங்கும் அந்த வாய்ப்பு இல்லை. தற்பொழுது வருவோர் போவோர் எல்லாம் நம்முடைய கல்வியை பற்றி குறை கூறுவார்கள். ஆனால் மாணவ செல்வங்களை ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உலகம் முற்றும் சுற்றுவோனாக நான் சொல்கிறேன், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், மேதைகள், அறிவாளிகள், விஞ்ஞானிகள் கிட்டத்தட்ட 75 விழுக்காடு தமிழன் என்பதனை யாரும் மறந்து விடாதீர்கள்.
அனைத்திலும் நன்மை விளையும்படி எண்ணுபவரே சிறந்த அமைச்சர் என்ற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கிற்கு இணங்க அறந்தை நகர்மன்றத்தின் தலைவராய் தான் பொறுப்பேற்றது முதல் மிகச் சிறப்புடன் துடிப்புடன் செயல்பட்டு வருகிற போற்றுதலுக்குரிய திரு இரா ஆனந்த் அவர்களை வாழ்த்துரை
இரவு வணக்கம். மிகச் சிறப்போடு லாரல் கல்வி குழுமத்தின் 16வது ஆண்டு விழாவில் பங்கேற்று உங்களை.